இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலாம்னு என் மச்சான் நாலு முட்டையை வாங்கின்னு வர சொன்னான். முட்டையை வச்சு சைட் டிஷ் பண்ண போகிறான் போல, மெயின் டிஷ் ஏதோ பெருசாக இருக்குது அப்படின்னு நானும் முட்டையை வாங்கின்னு வந்தேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி வெட்ட சொன்னான். அதையே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக வெட்டி கொடுத்துட்டேன். கடாயை வச்சு எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் மசாலா ஐட்டம், உப்பு, அது எல்லாத்தையும் போட்டோம். அப்புறம் அது மேலே நாலு முட்டையை உடச்சி ஊற்றணும். இந்த பக்கம் நாலு பிரட்டு, அந்த பக்கம் நாலு பிரட்டுனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ இது முட்டை பொரியலோ அப்படின்னு நினச்சேன். சரி மச்சான் இறக்கலாமான்னு கேட்டால், இன்னும் சாப்பாடே போடலை, அதுக்குள்ளே இறக்க சொல்றியாடா அப்படிங்கிறான். சாப்பாடா? எனக்கு ஒன்றுமே புரியலை. சாப்பாடு எதுக்குடான்னா, எக் ரைஸுக்கு சாப்பாடு இல்லாமல் எப்படி செய்வாங்க அப்படின்றான். அடப்பாவி, இன்னைக்கு ஏதோ வெட்டு குத்து இருக்கு, ஒரு புல் கட்டு கட்டலாம்னு நினச்சா நீ மெயின் டிஷ்ஷே முட்டையை வச்சு செஞ்சிட்டியாடா. அட போடா. இதில் அவர் செஞ்ச எக் ரைஸுக்கு ரியாக்ஷன் வேற.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
இந்த வசனம்லாம் என் மைண்டில் போய்கிட்டு இருந்தது. நான் சைட் டிஷ்ஷுக்கு முட்டை வாங்கின்னு வந்தா எல்லாம் போச்சு.